இனிய வணக்கம். பெரும்பான்மை மக்களை பார்த்து முட்டாள்கள் என்று சொல்லி தங்களை அறி அறிவாளிகளாக காண்பித்துக் கொள்ள நினைக்கும் முட்டாள்கள். இதை தவிர அதற்கு சரியான வார்த்தைகள் சொல்ல முடியாது. தங்களுடைய சுயநலத்திற்காக, தன் குடும்பத்தின் சுயநலத்திற்காக பொதுமக்களை அவமானப்படுத்துவது, அசிங்கப்படுத்துவது, அறிவில்லாதவர்கள் என்று சொல்வது, மோகத்தின் காரணமாக போய்விட்டார்கள் என்பது, ஏமாந்து விட்டார்கள் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. இதை சொல்ல ஒரே தகுதி படைத்தவன் தன் சுயநலத்திற்காக எதையும் செய்ய தயங்காத, சுயமரியாதை இல்லாத, பிழைப்புக்காக, வயிற்று பிழைப்புக்காக கட்சி நடத்தும் ஒருவரால் தான் இது போன்ற கருத்துக்களை சொல்ல முடியும். நேற்று விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் வெளிவந்துள்ளது. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்ற அடிப்படையில் அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியாத பல சுயநலவாதிகள், அவர்கள் அரசியல்வாதிகளாகவும் இருக்கிறார்கள், ஊடகத்தில் பணிபுரிபவர்களாலும் இருக்கிறார்கள், பத்திரிகை துறையிலும் இருக்கிறார்கள், சமூக வலைத்தளத்திலும் இருக்கிறார்கள். இது போன்ற பலர் ஒரு கருத்தை அழுத்தமாக பதிவு செய்கிறார்கள், ஆழமாக பதிவு செய்கிறார்கள். அது என்ன கருத்து என்றால், பொது பொதுமக்கள் பணத்தை வாங்கி கொண்டு மோசம் போய் விட்டார்கள், அறிவிருந்தால் அது போல செய்திருக்க மாட்டார்கள், பொதுமக்களுக்கு அறிவில்லை, அதனால் தான் இது போன்ற முடிவை எடுத்து ஒரு கட்சியை ஆதரித்து வாக்களிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஏறக்குறைய இரண்டு லட்சம் மக்கள் வாக்களித்ததில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வாக்குகளுக்கு மேல் பெற்ற கட்சி அறிவில்லாத, கொள்கை தெளிவில்லாத கட்சியாம். ஐம்பத்தையாயிரம் அறுபதாயிரம் வாக்குகளை பெற்ற கட்சி கொள்கை தெளிவுள்ள கட்சியாம். ஐந்து ஐந்து சதவீத வாக்குகளை மட்டுமே வாங்கிய கட்சி கொள்கை தெளிவுள்ள கட்சியாம். அறுபது சதவீதம் வாங்கி வாக்குகளை வாங்கிய கட்சி கொள்கை தெளிவில்லாத கட்சியாம். இந்த பித்தர்களை, புரட்டர்களை என்னவென்று சொல்வது? மக்கள் விழித்தெழுந்து இவர்களை தட்டி கேட்காதவரை இவர்கள் திருந்தவே மாட்டார்கள். என்ன செய்ய, காலத்தின் கொடுமை. அவர்கள் அவர்களுக்கும் பத்து பேர் அவர் கூட சென்று கும்மி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய சொந்த வயிற்று பிழைப்பிற்காக. இதை தவிர வேறு என்ன சொல்ல, வருத்தமாகத்தான் இருக்கிறது.
பொதுநலம் என்ற காரணத்தை காட்டி தன் குடும்பத்தை வளர்த்து வளர்த்து வளமாக்கிக் கொள்வதற்காக தன் கூட இருப்பவர்களுக்கே துரோகம் செய்துவிட்டு கட்சியை காட்டி கொடுத்துவிட்டு கொள்கையும் இல்லாமல் எந்த குறிக்கோளும் இல்லாமல் தன்னுடைய சுயநலத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் சுயநலைகள் சுய சுயநலவாதிகளை அடையாளம் கண்டு ஒதுக்கி வைக்காத பொதுமக்களை பார்த்து வருத்தப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். அதை தவிர வேறு என்னால் என்ன செய்ய முடியும்? நன்றி, வணக்கம்.